அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இரண்டு முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க இரண்டு முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். குதிரையில் இருந்து இறங்கிய போரிஸும் திருடனும் பாழடைந்த கோவிலுக்குள் சென்றனர். சுற்றும் முற்றும் பார்த்த திருடன் போரிஸிடம், பொக்கிஷ சாலைக்கு அழைத்து செல்கிறேன் என்று இந்த கோயிலுக்கு அழைத்து வந்திருக்கிறாய். பலமுறை நான் இங்கு வந்து பார்த்திருக்கிறேன். இங்கு ஒன்றும் கிடையாது என்று கூறினான். பொறுமையாக இரு. பொக்கிஷ சாலைக்கு போக இங்கே ரகசிய வழி இருக்கிறது என்று கூறிய போரிஸ் லூயிஸ் கூறியதை ஞாபகப்படுத்திக் கொண்டான். சுவரை தடவி பார்க்க லூயிஸ் கூறிய ரகசிய அமைப்பு அவன் கைகளுக்கு தட்டுப்பட்டது. அவன் அதை திருக சுவர் அருகில் இருந்த வாசல் திறந்தது. இதை பார்த்த திருடன், நீ என்னை விட பெரிய ஆள்தான். அரசாங்க ரகசியங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறாய் என்று கூறியவன், எல்லாம் உனக்கு தெரிந்திருக்கிறது. பின் எதற்கு நீ என்னை கூப்பிட்டாய் என சந்தேகத்துடன் கேட்டான். அதற்கு போரிஸ், இதை நான் தனியாக சாதிக்க முடியாது. அது உனக்கு போக போக புரியும் என்றவன், சரி நட என்று கூற திருடன் உள்ளே நடக்கத் தொடங்கினான். பையிலிருந்த தீவெட்டியை வெளியே எடுத்த போரிஸ் கையில் கொண்டு வந்திருந்த ஏதோ ஒரு பொருளை உரச வந்த தீப்பொறியில் தீவெட்டி எரிந்தது. தீவெட்டி வெளிச்சத்தில் சுரங்கப்பாதை மங்கலாக தெரிந்தது. என்னுடன் வா என்று திருடனை அழைத்த போரிஸ் வேகமாக நடக்கத் தொடங்கினான். அவன் பின் திருடனும் நடக்கத் தொடங்க பாதை நீண்டு கொண்டு சென்று ஒரு சுவர் முடிவில் நின்றது. போரிஸ் சுவர் முடிவில் இருந்த ஒரு விசையை அழுத்த பொக்கிஷ சாலையின் கதவு திறந்தது. இருவரும் உள்ளே நுழைந்தனர். அறையில் இருந்த தங்க குவியலையும் வைரங்களையும் கண்ட திருடன் வாய்பிளந்து நின்றான். பெட்டியின் அருகில் சென்றான். இவ்வளவு தங்கத்தையும் வைரங்களையும் நாம் இருவராலும் கொண்டு போக முடியாது. திருடனின் குரலில் ஏமாற்றம் தெரிந்தது. பேராசைப்படாதே. உன்னால் எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு எடுத்துக்கொள் என்று கூறிய போரிஸின் கண்கள் கிரீடம், உடைவாள், செங்கோலை தேடின. லூயிஸ் சொன்னபடி அறையில் ஒரு பகுதியில் இருந்த அழகான பெட்டியை போரிஸ் கண்கள் கண்டு கொண்டது. திருடன் அதற்குள் கொண்டு வந்த பையில் தங்கத்தையும் வைரங்களையும் நிறைக்கத் தொடங்கினான். பெட்டியை திறந்த போரிஸ் கிரீடம், உடைவாள், செங்கோலை பார்த்தான். பெட்டியை மூடியவன் திருடனிடம், என்ன முடிந்து விட்டதா, புறப்படலாமா என்று கேட்டான். போரிஸ் கையில் இருந்த பெட்டியை பார்த்த திருடன், இது என்ன என கேட்க, அதற்கு போரிஸ், இது உனக்கு தேவையில்லாதது, உனக்கு தேவையானவற்றை முடிந்ததை மட்டும் எடுத்துக்கொள் என்று கூற, நீ தங்கம் எதுவும் எடுக்கவில்லையா என திருடன் கேட்க, இல்லை, எனக்கு இந்த பெட்டியில் இருப்பது மட்டும் போதும், நேரம் ஆகிவிட்டது, புறப்படு என்று கூற, மூட்டையை முடிச்சு போட்டு கட்டிய திருடன் கை நிறைய தங்கத்தையும் வாரி பைகளை நிறைத்துக் கொண்டு தங்கத்தை விட்டு பிரிய மனம் இல்லாமல் இருக்கும் இடம்தான் தெரிந்துவிட்டதே, இனி ஒரு நாள் பெரிய படையுடன் வரலாம் என மனதுக்குள் நினைத்துக் கொண்டான். பின் இருவரும் பொக்கிஷ சாலைக்கு வெளியே வந்து சுரங்க பாதையில் நடக்கத் தொடங்கினர். பெட்டி சிறியதாக இருந்தாலும் கனம் பெரிதாக இருந்தது. அது போரிஸ் கையை மாற்றி மாற்றி தூக்கியதில் தெரிந்தது. திருடன் முன்னால் தீவட்டியை பிடித்துக் கொண்டு போரிஸ் நடக்க, பின்னால் சென்ற திருடன், நாம் எப்படி இந்த நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வழி வைத்திருக்கிறாய் என கேட்டான். சீக்கிரம் செல்ல வேண்டும், பேசாமல் என்னுடன் வா என்று கூறிய போரிஸ் வேகமாக நடந்தான். கோயில் மண்டபத்திற்கு வெளியே வந்த போரிசும் திருடனும் வேகமாக நடந்து குதிரை அருகில் வந்தனர். சீக்கிரம் குதிரையில் ஏறு என திருடனிடம் போரிஸ் கூற, தூக்க முடியாத சுமையுடன் திருடனும் குதிரையில் ஏற இரண்டு குதிரைகளும் பறந்தது. வேகமாக போரிஸ் பின் குதிரையில் சென்ற திருடன் இவன் எங்கே அழைத்துச் செல்கிறான் என்று புரியாமல் கூடே சென்றான். குதிரை கடற்கரையை நோக்கிச் சென்றது. கடற்கரையின் ஒரு பகுதியில் மரங்கள் அடர்ந்த சதுப்பு நிலக்காடுகள் நிறைந்திருந்தது. அந்த பகுதிக்கு குதிரையில் வந்த போரிஸ் குதிரையை நிறுத்திவிட்டு இறங்கி என் பின்னால் வா என்று திருடனுக்கு உத்தரவிட, திருடனும் மூட்டையை தூக்க முடியாமல் தூக்கி சென்றான். மரங்களுக்குள்ளும் செடிகளுக்குள்ளும் இடையே நடந்து சென்ற போரிஸ் போன இடத்தில் ஒரு கயிற்றில் கட்டப்பட்டிருந்த படகு ஆடிக்கொண்டிருந்தது. படகின் அருகில் வந்த போரிஸ், சீக்கிரம் படகில் ஏறு, பொழுது விடுவதற்குள் நாம் இந்த நாட்டு எல்லையை தாண்டி விட வேண்டும் என்று திருடனிடம் கூறினான் போரிஸ். இந்த நாட்டை விட்டு நாம் எந்த நாட்டுக்கு செல்கிறோம் என்று கேள்வி கேட்ட திருடனிடம் பதில் சொல்லாமல் திருடன் படகில் ஏறிவிட்டதை உறுதி செய்து கொண்ட பின் துடுப்பை எடுத்து படகை செலுத்த தொடங்கினான் போரிஸ். என் கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவில்லை என்ற திருடனிடம், முதலில் நாம் உயிர் தப்பிப்பது முக்கியம், நடுக்கடலுக்கு சென்ற பின் எங்கு செல்வது என்று யோசிப்போம் என்று கூறினான் போரிஸ். கடல் பாதைகள் உனக்கு தெரியுமா என்று திருடன் கேட்க, நான் ஐந்து வருடம் எல்டோரியா நாட்டு கடற்படையில் மாலுமியாக இருந்தவன் என்று கூறி பேச்சை நிறுத்தினான் போரிஸ். இவன் நம்மை விட பெரிய திருடன் போல் இருக்கிறது, அரசாங்க ரகசியம் தெரிந்திருக்கிறது, கடல் படை மாலுமி என்கிறான், எதற்கும் இவனிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்த திருடன் மௌனமானான். படகு வேகமாக கடலுக்குள் செல்ல வானத்தில் நட்சத்திரங்கள் தெரிய தொடங்கியது.
ஒரு பெரிய மரத்தின் கீழே எலேரா இறங்கி நிற்க அவள் அருகில் வந்த புத்தி தேவதை சந்தோஷத்துடன், நம் திட்டம் நிறைவேறிவிட்டது. கிரீடம், உடைவாள், செங்கோல் திருடப்பட்டுவிட்டது என சந்தோஷத்துடன் கூறினாள். யார் திருடியது என எலேரா ஆவலுடன் கேட்க, வேறு யார், லூயிஸ் தான் தனது நண்பனான போரிஸை வைத்து திருடிவிட்டார். இப்பொழுது அவை எங்கே என்று எலேரா கேட்க, அதுவும் நமது திட்டத்தின்படிதான். இப்போது போரிஸ் அதை நாகதீவுக்கு கொண்டு போய்க் கொண்டிருக்கிறான். உடனடியாக இனி நமது அடுத்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் வா என கூற இருவரும் வானத்தில் பறந்தனர். அரண்மனையில் தளபதிகள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். மந்திரியை நோக்கி, நாளை மறுதினம் நான் முடிசூட்டும் தினம். அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து விட்டீர்களா என டைரஸ் கேட்டான். முடிசூட்டும் வரை அவன் நிம்மதியாக இருக்கப் போவதில்லை என்பது அவன் குரலில் தெரிந்தது. எல்லாம் ஏற்பாடுகளும் தயாராக தான் இருக்கிறது. நாளை நம் அரச வழக்கப்படி வீனஸ் கடவுளுக்கு பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் தாங்கள் கிரீடம் செங்கோலுடன் முடிசூட வேண்டும் என்று மந்திரி கூற, சரி, நாளைக்கு பூஜை தொடங்கட்டும். பூஜை முடியும் முன் கிரீடம் செங்கோலுடன் வருகின்றேன். ஏற்பாடுகள் தயாராக இருக்கட்டும் என்று கூறிய டைரஸ் அரண்மனையில் உட்பக்கம் நடக்கத் தொடங்கினான். நடுக்கடலில் போரிஸ் படகு சென்று கொண்டிருந்தது. சூரிய வெளிச்சம் படகில் இருந்த போரிசையும் திருடனையும் தாக்கியது. சூரிய வெளிச்சத்தின் கடுமையை பொறுக்காத திருடன் இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் எரிச்சலுடன் போரிசை பார்த்து கேட்டான். அமைதியாக இரு, சீக்கிரம் போய்விடலாம் திருடனை ஆறுதல் படுத்திய போரிஸ். காற்று இப்படியே சாதகமாக அடித்தால் இன்னும் எட்டு மணி நேரத்தில் நாகமலை தீவை அடைந்து விடலாம் என்று கணக்கிட்டு படகை வேகமாக துழவத் தொடங்கினான். நடுக்கடலில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. அதன் உச்சியில் மண்டையோட்டு சின்னத்துடன் கூடிய கொடி கட்டப்பட்டிருந்தது. கப்பலில் அமைப்பு பார்க்கும்போது அது ஒரு கடற்கொள்ளையர் கப்பல் போல் இருந்தது. ஆம், அது கடற்கொள்ளையர் கப்பல்தான். இந்த நாட்டவர்தான் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத மனிதர்கள் இந்த கப்பலில் இருந்தார்கள். அவர்கள் உடம்பில் இருந்த வெட்டுக்காயங்கள் இவர்கள் பல போர்களை கண்டவர்கள் என்று சாட்சி கூறியது. முகங்களில் இருந்த முரட்டுத்தனம் இவர்களிடம் எந்த இரக்கத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியாது என்று கூறியது. கப்பலின் அடிப்புறத்தில் இவர்களால் பிடிக்கப்பட்ட பல அடிமைகள் துடுப்புகளை போட்டு வலித்து கப்பலை வேகமாக செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சற்று ஓய்வெடுத்தாலும் அவர்கள் முதுகில் சாட்டையடி கொடுக்க சாட்டையை ஒரு முரட்டுக் கொள்ளையன் சுழற்றிக் கொண்டிருந்தான். கப்பலுக்கு நடுவில் மிக உயரமாக இருந்த கொடி மரத்தின் நடுவில் இருந்த கூண்டில் ஒருவன் கையில் தொலைநோக்கியை வைத்து கடலில் ஏதாவது கப்பல் வருகிறதா என நான்கு பக்கமும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகம் விகாரமாக இருந்தது. அவன் உடலின் உறுதியும் உயரமும் முகத்தில் இருந்த வெட்டு காயமும் அவன் பெரிய வீரன் என்று சாட்சி கூறியது. அவன் தோரணை அவன்தான் இவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று கூறாமல் கூறியது. கப்பல் கொடி மரத்தின் உச்சியில் இருந்து தொலைநோக்கியில் கடலை பார்த்த கொள்ளை கப்பல் தலைவனின் முகத்தில் சந்தோஷம் தெரிந்தது. தூரத்தில் ஒரு படகு வந்து கொண்டிருந்தது. அது போரிசும் திருடனும் வந்து கொண்டிருந்த படகு.